நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்குன்னு அப்படியே சும்மா அந்த சிசிடிவி கேமரா பார்த்துட்டு அதெல்லாம் இந்த புட் ஃபுட்டேஜை அப்படியே சும்மா அழகாக ஜோப்லேயே பென்ட்ரைவ் எட்டுன்னு வந்து அழகாக எட்டுன்னு போயிடுறாரு. இந்த மாதிரி ஒரு திறமை யாருக்குமே வராதுங்க. எதனா ஒரு எவிடன்ஸ் கிடைக்காதனால நம்ம ஜோப்லேயே பென்ட்ரைவர் போட்டு இருப்போம்னு சொல்லிட்டு வீட்லேயே ஒரு பென்ட்ரைவர் எடுத்து போட்டார் போல, அதனால தான் ஜோப்லேயே இருந்திருக்கு. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் எப்பா எப்பா என்னப்பா சொல்லு அவன் சாமி ஒரு பொண்ணுன்னு தான் சொல்லிச்சு, பொண்ணா ஐ ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜொல்லுலின்னு ஒரு பக்கம் போகிறான் சாமி. யார் சாமி இவன் இந்த அளவுக்கு ஜொல்லு பார்ட்டியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களே அவங்களோட சூழ்ச்சி எல்லாமே இங்கே உடைய போகுதுங்க. கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே பண்ண தில்லாலங்கடி எல்லாமே இங்கே முறிவுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் ஒரு பக்கம் ஜெயிலை பிடிச்சி சும்மா போட்டு நொங்கு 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 எடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டாக்டருக்கு புத்தியாக இருப்போது, எப்பா சாமி தெரியாமல் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம் போலயே, நம்ம வாழ்க்கையை இப்போ கத்திக்கு மே முனைக்கு மேலே தொங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே சும்மா கதி கலங்கி போக போகிறாங்க. எஸ்எஸ்கே எவ்வளோ பணம் கொடுத்தான்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த டாக்டருக்கு பணம் கொடுத்தானா இல்லை ஒரே அடியாக அந்த ஹாஸ்பிட்டல் இழுத்து மூடுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினானான்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் அந்த டாக்டர் பயந்து ஒரு பக்கம் நல்ல ரிப்போர்ட்டை தந்துட்டு இருக்காங்க, குழந்தை இல்லாத மாதிரி. சரி ஓகே குழந்தை இருக்கிற மாதிரி ரிப்போர்ட்டை தந்தாலும் மறுபக்கம் வயிற்றுல குழந்தை இல்லைன்றது தானே உண்மை. சரி அது ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு தான் ரிப்போர்ட் எடுத்துன்னு ஒரு பக்கம் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிற வேலை சரி ஒரு பக்கம் கரெக்டாக நம்ம இலக்கியாவோட தம்பி, அதாவது கௌதமா மச்சான் இருக்கான்ல, அவர் வந்து அக்காவை பார்த்துட்டு வந்துடலாம் மாமா, அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிடா நிறையா அக்காவை பார்த்துட்டு வரலாம், அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நேராக அவங்க அக்காவை பக்கத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வார்டன் கிட்ட இந்த மாதிரி மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீட் பண்ணது ஃபஸ்ட்டே அவங்க வந்து எல்லா லெட்டர் எழுதி போடணும், அது எழுதி போட்டு இருக்காங்க. அவ அது எவ்வளோ இப்போ தான் மீட் பண்ணணும்னு சொன்னார், அதுக்குள்ளே எழுதி போட்டாராம். சரி என்ன பண்ணுறது, எல்லா உருட்டியும் நம்பு நம்புன்னு நாமளும் நம்பின்னு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இது சீரியல் இல்லை, அதனால் டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதனால் நம்பணும், நம்பினா தான் சோறு, அதனால் நான் கண்டிப்பாக நம்புவேன். அதனால் சரி இப்படியே நம்பின்னு உள்ளே போனால் உள்ளே போய் பார்த்தா கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்தாலும் ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசணும், என்ன கௌதம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. உடனே நம்ம இலக்கியா இருந்தாலும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க கௌதம், எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும், ஃபேராக நடக்கும், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு. இலக்கியா உனக்காக தான் நான் எல்லாமே பார்த்துன்னு இருக்கேன், நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன்னை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இலக்கியா வெளியே கொண்டு வந்துருவார், அது தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இலக்கியா இல்லாமல் கௌதமால இருக்க முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை எப்படியோ ஒன்று மோப்பம் முடிச்சா நம்ம எஸ்எஸ்கே இருந்தாலும் எல்லாத்தையும் அழிக்கணும். இந்த கௌதமை ஃபஸ்ட்டு எதனா ஒன்று பண்ணணும், கோர்ட்டுக்கு வட விடாமல் அவனை தடுத்து நிறுத்திட்டு அடுத்த செகண்ட் இந்த கேஸ் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. ஆனால் கௌதமை தடுத்து நிறுத்தினா இது கரெக்டாக சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க, அதனால தான் கௌதமை தடுத்து நிறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் உல்ட்டாவாக மாறும். ஒரு பக்கம் இலக்கியாவுக்கு வேற மாறும், அதனால அவனை கடத்தக்கூடாது, வேற ஏதாவது அவன் மச்சான யாரை கடத்தி வச்சுன்னு கரெக்டாக இலக்கியாவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி வச்சு விட்டா தான் கரெக்டாக அவன் இலக்கியாவுக்கு எதிராகவே கௌதமே ஒரு பக்கம் சொல்கிறோம், ஆமாம் என் மனைவி இதை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்மளுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது, அவரும் ஒரு அடியாக மாட்டி வழி அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. எப்படி எப்படியோ திங்க் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுது லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தாங்க தெரியல. எல்லாமே ஒரு பக்கம் குழப்பமாகவே போயின்னு இருக்குது. அந்த குழப்பத்துக்கு நடுவில் எவ்வளோ பிரச்சனை வரும், எவ்வளோ சிக்கல் வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுன்றது ஒன்று இல்லாமல் போயிடும். தீர்வுன்றது ஒன்று இருக்கிற வரையும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடினே இருக்க, காலங்கள் ஒரு பக்கம் ஓடினே இருக்குது, நேரங்கள் ஒரு பக்கம் தாவினே இருக்குது. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. டாடா சியூ. நன்றி, வணக்கம், டாடா.